வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்ம தலையங்கம் நிகழ்ச்சியில் அண்மையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், திமுகவின் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் பகுதிக்கு போயிருந்தாருங்க. அங்கே போய் பல விஷயங்கள் வந்து பேசியிருந்தார். அங்கே பச்சைத்துண்டு போட்டவங்களாம் விவசாயிகள் அல்ல அப்படிங்கிற மாதிரியான சில கருத்துக்களையும் வந்து பதிவு பண்ணியிருந்தார். ஸோ அது தொடர்பாக திமுக தலைவருக்கும் அதிமுக தலைவருக்கும் இடையிலான கருத்து மோதல்கள் அப்படிங்கிறது நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அந்த விஷயம் ரொம்ப வைரலாகிட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த பயணத்துக்கு பின்னாடி வேறு சில காரணங்களும் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அது என்னென்ன, இது எப்படிப்பட்ட இம்பாக்டை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் குறித்து தான் இந்த தலையங்கத்தில் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள பயணிக்கலாம். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
திமுகவின் தலைவர் திரு மு க ஸ்டாலின் ரொம்ப முக்கியமான ஒரு மூவ்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. கட்சி ரீதியாக கட்சியை பலப்படுத்தணும், கட்டமைப்பு ரீதியாக அதை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கான பல வேலைகளை பார்க்குறாரு. என்னங்க திமுக கட்டமைப்பு ரீதியாக மேம்படுத்த வேண்டிய அவசியமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் புதிய சக்திகள் களத்துக்கு வந்திருக்கிறாங்க. விஜய் போன்றவர்கள், சீமான் போன்றவர்களுடைய தொடர்ச்சியான அரசியல் செயல்பாடுகள், அதன் பிறகு அதிமுக பாஜகவோட அந்த கூட்டணி மெகா கூட்டணியாக மாற்ற போகிறன்ற முயற்சி, இது எல்லாவற்றையும் சாதாரணமாகலாம் திமுக வந்து கடந்து போயிட மாட்டாங்க. அவர்கள் அனைவருக்கும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் பல கூட்டணி கணக்குகளை தாண்டி வாக்கு எண்ணிக்கை கணக்குகளை கவனிக்க துவங்கி இருக்கிறார் திரு மு க ஸ்டாலின் சொல்கிறாங்க விவரம் அறிந்த வட்டாரங்கள். காரணம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே ஒரு கூட்டத்தில் பேசியிருந்தார், நான் கான்ஸ்டியூன்சி வைஸாக ஒன் டு ஒன் மீட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா? ஸோ அப்படியாக உண்மையிலேயே சொல்கிறேன், மிக வேகமாக கட்சிக்குள்ளே அடுத்தடுத்த வேலைகளை பண்ணிக்கிட்டே இருக்கிறார். நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா கீழடி எங்கள் தாய்மடி அப்படின்னு மாநில செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ராஜீவ்காந்தி அவர்கள் தலைமையில் ஒரு கூட்டத்தை கூட கூட்டியிருக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்கன்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். But apart from all these issues, அவங்க வந்து ஒரு மேட்ரை கையில் எடுக்கிறாங்க, ஒரு இடத்த கையில் எடுக்கிறாங்க அப்படின்னாலே ஏதோ ஒரு காரணம் இல்லாமல் கையில் எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது புரியுது. நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. மதுரையில் கூட்டம் போட்டாங்க, சவுத்தில் கூட்டம் போட்டாங்க. சவுத்தில் கூட்டம் போட்டதுக்கான காரணமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுத் சைடில் ஏற்கனவே அவங்களுக்கு இந்த முக்குலத்தோர் வாக்கு வங்கி இந்த சைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பெருசாக வந்து இருக்க மாட்டேங்குதுன்னா மூர்த்தி தலைமையில் ஒரு கூட்டத்தை போட்டாங்கங்க.
ஏன் அந்த கூட்டத்தை போட்டாங்கன்னா, இதற்கு முன்னாடி அதிமுக வீக்காக இருந்தாங்க. ஏன்னா டிடிவி வரல, ஓபிஎஸ் வரல, ஸோ அவங்க வீக்காக இருந்தாங்க அப்படின்னு திமுகவினர்னு சொன்னாங்க. வாக்கு வங்கியில் பல இடங்களில் டிடிவி சில வேரியேஷன்ஸை காமிச்சாரு, பிரச்சனை இருந்தது தான். ஆனால் இந்த முறை அந்த கூட்டணியை கட்டமைச்சதன் காரணமாக பிஃபோர் the எலெக்ஷனே அவங்க அந்த இடத்த செல் டவுன் பண்ணிடுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், மதுரையில் சவுத் புஷ் பண்ணுறாங்க அப்படின்னு என்ன பண்ணுறாங்கன்னா, சவுத் சைடில் எந்த ஓட்டும் சிந்தாமல் சதறாமல் ஒன்றா வந்து சேரணும் அப்படின்னா பிஜேபிக்கு தலைவர் நயினாரை போடுங்க. நயினாரை போட்டிங்கன்னா பிஜேபி உள்ள இருக்கிற டிடிவி வந்துடுவார், ஓபிஎஸ் வந்துடுவார். நாங்கள் எவ்வளோ சீட்டோ கொடுக்குறோம், இருபதோ முப்பதோ கொடுக்குறோம், அதை பிரித்து கொடுங்க, அங்கே நில்லுங்க, ஜெயிச்சு காட்டுங்க. ஸோ இந்த பிளானை முன்னாடி edappadi palanisamy போட்டதன் காரணமாகத்தான் சவுத் சைடு ஏற்கனவே இப்போ சேஃப் சேஃபர் ஜோனாக மாறிடுச்சு ஃபார் ஏடிஎம்கே அலையன்ஸ் அப்படிங்கிறதான் பேச்சு. நிறைய பேர் நிறைய ஜேர்னல் சொல்லியிருப்பாங்க, நீங்களும் கேட்டிருப்பீங்க. முக்கியமாக டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் இதை வந்து ஒரு ஆர்டிகலாகவே எழுதுனாங்க. ஸோ தென்பகுதியை ஏற்கனவே குறிவைத்து வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அதிமுக. அதற்கு அடுத்தபடியாக டெல்டா பகுதிகள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக தங்கள் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதை ஸ்பெல் இதை ஸ்மெல் பண்ண பிறகுதான் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் டெல்டா பகுதிக்கு நகர்றாரு, தஞ்சாவூருக்கு போறாரு. ஸோ இப்போ என்ன பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு, இப்போ என்ன வந்து அதிமுக சைடில் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே டெல்டா பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கையெழுத்து போட்டேன், தெரியாமல் கையெழுத்து போட்டேன் அப்படின்னு அவர் சொன்னதாக இன்றைக்கு அவரோட இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய வைகோ அவர்களே சொல்லியிருக்கிறாங்க. மீத்தேன் திட்டத்தில் கையெழுத்து போட்டது ஸ்டாலின் தான் அப்படின்னு அங்கே ஒரு பரப்புரை இருக்குது. விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் போட்டது கூட அங்கே விவசாயிகள் மத்தியில் ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணியிருக்குது. ஏன்னா அவர் அந்த பகுதிக்கு போகும்போது கூட அண்மையில் ஒரு விவசாயி கருப்பு கொடி காட்ட முயற்சி பண்ணார். அந்த கருப்பு கொடி காட்ட முயற்சி பண்ண விவசாயியை சிறையில் சிறைப்படுத்தினாங்க அப்படிங்கிற செய்தியும் பார்த்தோம். மேலும் நம்ம ஊடகத்தில் நம்ம பல முறை வந்து ஒரு பேட்டியை போட்டிருக்கோம். கரும்பு விவசாயிகள் எவ்வளவு பாதிப்படைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். நெல் கொள்முதல் விவகாரத்துலையும் பல பிரச்சனைகள் இருக்குது. பயிர் காப்பீடு விவகாரத்தில் தனியார்கிட்ட விட்டுருக்குறாங்க. எப்படி பிஜேபி தனியார்கிட்ட விட்டுருக்குறாங்களோ அதே போல் திமுக தலைமையிலான இந்த ஆட்சியில் பயிர் காப்பீடு தனியார்கிட்ட விடப்பட்டிருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தியையும் நமது ஊடகத்தில் தான் அறம் இணைய ஊடகத்தின் ஆசிரியர் மரியாதைக்குரிய சாவித்திரிகரன் பளிச்சுன்னு போட்டு உடைச்சாரு. அப்போ இப்படியாக கிரவுண்ட் லெவல்ல விவசாயிகளுக்கு எதிரான பல மன செயல்பாடுகளை செஞ்சதன் காரணமாக திமுக மேல இருக்கக்கூடிய கரைகளை அழிப்பதற்காகத்தான் அங்கே வந்து சென்றிருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. இது மட்டும் இல்லாம அதிமுக சார்பாக போன ஆட்சி காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அப்படின்னு அறிவிச்சு அந்த பகுதி மக்கள் மத்தியில் செல்வாக்கை ஏற்கனவே கூட்டி விட்டார் திரு edappadi palanisamy. அது மட்டும் இல்லாமல் பேசிக்காவே edappadi பழனிசாமியோட பேக்ரவுண்ட் அப்படிங்கிறது நிச்சயமாக வந்து விவசாய விவசாய பின்னணி கொண்டவராக இருக்கிறாரு. அவர் விவசாயியாக தான் இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிகிறது. ஸோ அஃப்கோர்ஸ் அவர் அந்த லைனில் தான் இருக்கிறாரு. அவங்களுடைய ரொம்ப நெருக்கமாக ஆயிடுவார், நெருக்கமாக வந்து அந்த வாக்குகளை ரொம்ப ஈஸியாக கவர் பண்ணிடுவார் அப்படிங்கிற எண்ணம் இருப்பதன் காரணமாகத்தான் தஞ்சாவூர் பகுதியை மையம் கொண்டு இப்போது திமுகவின் தலைவர் சுழல ஆரம்பித்திருக்கிறார். அதனால தான் அங்கே போய் ஒரு கூட்டத்தை போட்டாருன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமங்க, திமுக மேலே இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய கோபத்தை தணிக்கக்கூடிய நடவடிக்கைகளையும் எடுக்க துவங்கி இருக்கிறார். ஆனால் என்ன ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் பத்து மாதம் தான் இருக்குது. இந்த பத்து மாத கேப்பில் இவங்க இதெல்லாம் செஞ்சிருவாங்க, இதெல்லாம் பண்ணிடுவாங்க, இப்பயாச்சும் வந்து பார்த்தாங்களே அப்படிங்கிற ஒரு கரிசனமோ அன்போ அது கிரவுண்ட் லெவலில் இருக்கிற ஜெல்லோ இனிமேற்பட்டு நிகழுமா திகழுமா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே ஓட்டுகள் பிரியுது. இப்போ தஞ்சாவூர் போன்ற டெல்டா பகுதிகளில் விவசாயிகள் அதிகமாக இருப்பாங்க. விவசாயிகளுக்கு ஆதரவான நபர்கள் யாரெல்லாம் நிற்கிறாங்களோ அவங்கள தான் வந்து அவங்க ரொம்ப நெருக்கமாக பார்ப்பாங்க. கடந்த நான்கரை ஆண்டுகளை நல்லது பண்ணியிருந்தாங்கன்னா நிச்சயமாக விவசாயிகள் ஓட்டு போட போகிறாங்க, அது வேறு விஷயம். ஆனால் அவங்களுக்கு ஒரு அதிருப்தி இருக்குன்ற பட்சத்தில் ஏற்கனவே நம்மளோட நெருக்கமாக தானாங்க இப்போ இருந்தாங்க. இப்போ அதிமுக வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை அறிவித்தாங்க. அப்புறம் பல இந்த இந்த குடிமராமத்து பணிலாம் பண்ணாங்க. இந்த குடிமராமத்து பணி, அப்புறம் டெல்டா மாவட்டங்களை த பாதுகாக்கப்பட்ட வேளாண்மைலாம் அறிவித்தது, எப்படின்னு பல விதமான விஷயங்களை பண்ணியிருக்கிறாங்களே அப்படின்னு அதிமுக பக்கம் நகர்ந்துருவாங்களோ மீண்டும். அல்லது புதிய சக்தியாக வந்திருக்கக்கூடிய திரு விஜய், அவர் பரந்தூர் போயிட்டு வர்றாரு, அப்புறம் விவசாயிகளுடைய குண்டா சட்டத்தை எதிர்த்து பேசுகிறாரு, இப்போ விஜய் பக்கம் போயிடுவாங்களோ. இப்போ நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக இந்த கல் இறக்குற போராட்டம், பணங்கள் இறக்குறேன், அப்புறம் விவசாயிகளுக்கு ஆதரவாக நிற்கிறேன் அப்படின்னு பேசுகிறாரு, இப்போ நாம் தமிழர் கட்சி பக்கம் போயிடுவாங்களோ இப்படின்னு பல விதமான சந்தேகங்கள் திமுக தலைமைக்கு எழ ஆரம்பித்திருக்கிறது. ஓட்டுகள் பிரிவதை நாம் விடக்கூடாது, ஓட்டுகள் கன்சால்டேட் ஆகணும் அப்படின்னா இந்த இடத்துல அவங்க தான் வேலை பார்த்தாகணும். முக்கியமாக தஞ்சை டெல்டா பகுதி, டெல்டா போன்ற பகுதிகள், டெல்டா பகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா திமுக மட்டும் தான் வேலை பார்க்க முடியும். மற்ற கூட்டணி கட்சியினருக்கு அங்கே போதிய வலிமை கிடையாது. ஆனால் அதிமுகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக அலையன்ஸுக்கு அந்த வலிமை இருக்குது. அவங்க பிஜேபி, அப்புறம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், இவங்களுடைய டீமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெல்டா ரீஜனில் ஓரளவு வெயிட்டாக இருக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய வலிமையோடு அதிமுக அங்கே தங்களுடைய கரங்களை வலிமைப்படுத்துவதற்கு முன்பாக திமுக அங்கே தங்கள் வேலையை ஆரம்பிக்க வேண்டும் அப்படின்னு முடுக்கி விடுவதற்காகத்தான் முதலமைச்சர் mk stalin திமுக தலைவர் அந்த ஸ்பாட்டுக்கு போயிருக்கிறாருன்னு சொல்றாங்க அறிவாலய வட்டாரங்கள். அது மட்டும் இல்லாமல் எதிர்க்கட்சியினுடைய பிரச்சாரம் அப்படிங்கிறது தங்களுக்கு எதிராக போயிடக்கூடாது, அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால தான் அவர் என்ன பண்ணுறாருன்னா இந்த ரோட் ஷோ அப்படிங்கிற கான்செப்டுங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, விஜயை பார்த்தாங்க அவர் காப்பி அடிக்கிறாரு, விஜய் தான் முதல்ல ரோட் ஷோ பண்ணார், அதாவது ரோட் ஷோ பண்ணுறாங்கன்னு சொல்லி ஒரு ஒரு விமர்சனத்தை உருவாக்குறாங்க. அதுக்கு என்னவோ அதை திமுக பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுப்போம். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்துக்கு நடைப்பயணமாக நடந்து போனாருங்க. எல்லா மக்களையும் பார்த்தாரு, திரண்டிருந்தவங்களெல்லாம் வந்து பார்த்தாரு, வணக்கம் சொன்னார், கை கொடுத்தாரு, கையசிச்சாரு, எல்லா வேலையும் பார்த்தாரு. அதே போல் காவிரி டெல்டாவுக்கு போகக்கூடிய தண்ணியை வந்து திறந்து விட்டார். இந்த ஆட்சி வந்து ஃபர்ஸ்ட் டைம் திறக்கிறாருன்னு நினைக்கிறேன், முன்னாடி திறந்துருக்கிறாரு, சப்ஜெக்ட் டு கரெக்ஷன். அது ஒன்று பண்ணார். அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று பண்ணார். அங்கே பேருந்து நிலையத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து கலைஞர் கருணாநிதியின் சிலையை வந்து திறந்து வச்சார். இப்போ இங்கே தான் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பேருந்து நிலையத்திலேயோ அல்லது மற்ற இடங்களையோ போயிட்டு என்ன மாதிரி பிரச்சாரம் எதிர்கட்சிகள் பண்ணுறாங்கன்னா பிரச்சாரங்களை, இவர் இப்படி தான் தன்னுடைய அப்பா சிலை திறந்து வைக்கிறதுக்காக வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. எங்கே பார்த்தாலும் கலைஞர் நினைவகம், கலைஞர் நூலகம், கலைஞர் சிலை, கலைஞர் ரோடு, கலைஞர் பேனா, கலைஞர் திட்டம், கலைஞர் மருந்தகம் அப்படின்னு எல்லா இடத்துலையும் அவங்க அப்பாவை தான் பண்ணுறாருன்னு ஒரு ப்ரொஜெக்ஷனை வந்து வைக்கிறாங்க. இவங்க பதிலுக்கு எல்லா இடத்துலையும் நீங்கள் பண்ணலையா, அம்மா உணவகம், அம்மா உப்பு, அம்மா நீங்கள் பண்ணலையா, நாங்கள் அதை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இப்போ என்னன்னா, இது கிரவுண்டில் இன்றைக்கி அம்மா அப்படி இல்லை அம்மையார் ஜெயலலிதா அவங்கள வந்து நினைவுபடுத்தி பேசுகிறது வந்து எடுபடாத ஒரு கேரக்டராக இருக்குது. காரணம் என்னென்னா, அவங்க இன்றைக்கி உயிரோடவே இல்லை. ரெண்டு பேருமே களத்தை பற்றி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அதிமுக காரங்க இன்னும் கொஞ்சம் கிரவுண்ட் லெவலில் போய் பேசுகிறாங்க. எனக்கு காரணம்னா, இன்றைக்கி ஆளுங்கட்சியாக திமுக இருக்கிறதுனால இந்த விஷயம் போய் கொஞ்சம் ஈஸியாக போய் எடுபட வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இப்போ மக்களை போய் சந்திக்கிறாரு, மீட் அவுட் பண்ணுறாரு, பர்சனலாக போய் மீட் பண்ணுறாரு, சிலையை திறந்து வைக்கிறாரு, தண்ணி திறந்து விடுறாரு. இதெல்லாம் பண்ணுறதுக்கான காரணமே அந்த தஞ்சை டெல்டா பகுதியை தன்வயப்படுத்த வேண்டிய தேவையில் திமுக தலைமை இறங்கி இருக்கிறது. குறிப்பாக தன்னுடைய எக்ஸ்ட்ரா என்ன பதிவு பண்ணிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, காடு கொன்று நாடாக்கி குளந்தொட்டு வளம்பெருக்கி பிறங்கு நிலை மாடத்து உறந்தை போக்கி என பட்டினப்பாலை பாடும் கரிகார பெருவளத்தான் உருவாக்கிய கல்லணையில் நீர் திறக்கப்பட்டது. பொன்மணியென நெல்மணி விளைந்திட புறப்பட்ட பொன்னி நதியால் தஞ்சை செழிக்கட்டும், உழவர் பெருமக்கள் வளம் காணட்டும் அப்படின்னு வந்து பதிவிட்டிருந்தார். இப்படியாக இவர் பேசுவதே வந்து பார்த்தீங்கன்னா இள விவசாயிகள் மத்தியில் எப்படியாவது மீண்டும் ஒரு ஆதரவு நிலைப்பாட்டை வந்து அதிகரிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் பேசியிருக்கிறாருங்கிறத புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த விவகாரத்தை அதிமுகவினர், தமிழக வெற்றி கழகத்தினர், நாம் தமிழர் கட்சியினர் ஆகியோர் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து விமர்சனம் பண்ணிட்டே வராங்க. குறிப்பாக அதிமுகவும் சீமானும் அதிகமாக விமர்சனம் பண்ணுறாங்க. அதில் அவங்க தொடர்ச்சியாக பேசுகிறதே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கூட பாமகவினர் பேசியிருக்கிறாங்க, அந்த தலைவர் அன்புமணி பேசியிருக்கிறாரு. விவசாயிகளின் விரோதி வந்து திமுக, விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் போட்ட கட்சி திமுக அப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இது கள அளவில் எப்படியாக பிரதிபலிக்கப் போகிறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கணும். காரணம் என்னன்னா, அதிமுக, பாமக, பாஜக, தேமுதிக, டிடிவி தினகரன், அப்புறம் இப்படி எல்லாரும் சேர்றது அப்படிங்கிறது உண்மையில டஃப் ஃபைட்டாக தான் இருக்கும் அப்படின்னு இப்போ வரைக்கும் பேசப்படுகிறது. அப்படியாக சேர்ந்து விட்டார்கள் அப்படின்னா இந்த விவசாயிகள் ஓட்டையும் ஒட்டுமொத்தமாக கன்சல்ட் பண்ணக்கூடிய டேலண்ட்டை வந்து எதிர்கட்சி கூட்டணிக்கு வந்து வந்துடும். அப்போ நம்மளால் அதை பண்ண முடியாமல் போக கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பேசப்படுகிறது. ஆனால் இவங்க சைடில் இருக்கிற மாதிரியான கேஸ்ட் கன்சால்டேஷனை பண்ணுறதுக்கு திமுக சைடில் பெருசாக இல்லை. திமுக தான் அதை பண்ணணும். வட மாவட்டங்களில் விசிகா பண்ணுவாங்க. காங்கிரஸ் கட்சி வந்து அந்த அளவுக்கு அவங்களால பண்ண முடியாது. கம்யூனிஸ்ட் கட்சிகளும் அப்படி வந்து கிடையாது. அவங்க வந்து தொழிலாளர் ஓர்மை அப்படிங்கிறத நோக்கி நகருவாங்க. அவங்க கூட இந்த விவகாரத்தில் திமுக தான் திட்டுவாங்க, ஏன் நீங்கள் வந்து கைது பண்ணீங்கன்னா அவங்களே ஃபஸ்ட் டைம் கேட்டாங்க. ஸோ இப்படி இருக்கிற பட்சத்தில் தஞ்சாவூருக்கு போனது அப்படிங்கிறதே edappadi palanisamy அந்த தலைமையிலான என்டிஏ அலையன்ஸை வந்து இந்த இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்கணும், நம்ம அங்கே அட்டாக் பண்ணி ஆரம்பிக்கணும் அப்படின்னா ஆரம்பிச்சிருக்காங்கன்னு ஒரு பேச்சும் இருக்கிறது. இன்னொரு பக்கம் அப்படியெல்லாம் இல்லை, அவர் எல்லா தரப்புக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் போய்கிட்டு இருக்கிறாரு. ஸோ விவசாயிகள் செக்டாரை கவர் பண்ணணுங்கிற நோக்கம் அதில் இருந்துச்சு தான். பட் edappadi palanisamy AIADMK நம்ம கண்டுக்கவே இல்லைன்னு ஒரு திமுக தரப்பும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் தாங்க ஏற்கனவே பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை அறிவிச்சாரு, அவர் தாங்க வந்து வேளாண்மை அறிவிச்சாரு, ஆனால் இவர் தாங்க குண்டசட்டை தூக்கி உள்ளே போட்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு. அப்புறம் இவங்க தான் விவசாய நிலத்தை கைப்பற்ற மாட்டாங்கன்னு சொல்லிட்டு விவசாயிகள் நிலத்துல கைப்பற்றி அங்கே விமான நிலையம் அமை அமைக்க போகிறாங்க பரந்தூரில், இவங்க விவசாயிகளை பற்றி பேசலாமா இப்படின்னு விவசாயிகளுக்கு எதிராக திமுக ஏற்படுத்திய பல விவகாரங்கள் இந்த இந்த விஷயத்தில் வந்து பூதாகரப்படுத்தப்பட்டு இந்த விவகாரத்தில் வெளிச்சத்துக்கு போடப்பட்டு திமுக விவசாயிகளுக்கு எதிரான கட்சி அப்படின்னு எதிர்கட்சிகள் பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த விவகாரத்தை மேற்கொண்டு திமுக எப்படி சமாளிக்க போகிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்தா பார்க்கணும். இந்த விவகாரங்களை குறித்து உங்களுடைய எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மற்றும் ஒரு தலைப்பில் மற்றும் ஒரு தலைவர் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.